திரு இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் குருதிப் புனல், பகுதி 10. நாங்கள் மெயின் ரோடுக்கு போக போகிறோம் என்றான் கோபால். எதுக்காக? உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களை போக விட மாட்டேன். தடுத்து பாருங்க, அவ்வளவுதான். போலீஸ்காரர்கள் கண்மூடித்தனமாக அடக்க ஆரம்பித்தனர். தயாராக கையில் கம்புகளுடன் வந்திருந்த பண்ணை ஆட்களும் போலீஸ்காரர்களை திருப்பி தாக்கினர். நியாயமான கோபத்துடன் போராடிய 100க்கும் மேற்பட்ட அந்த ஏழை மக்களின் ஆத்திரத்துக்கு முன்னால் கூலிப்பட்டாளம் நிற்க முடியாமல் சிதறுண்டு ஓடியது. போலீஸ்காரர்கள் பின்வாங்குவதை பார்த்ததுமே கண்ணையா நாயுடு தலைதெறிக்க தம் வீட்டை நோக்கி ஓடிவிட்டார். இந்த குழப்பத்தில் அவர் அப்படி ஓடியதை யாரும் கவனிக்கவில்லை. போலீஸ்காரர்கள் மெயின் ரோடில் நிறுத்தியிருந்த தங்களுடைய வாகனத்தை நோக்கி விரைந்தார்கள். பண்ணையாட்கள் அவர்களை துரத்தி கொண்டு சென்றனர். வேனை அவர்கள் ஸ்டார்ட் செய்வதற்குள் அவர்கள் எல்லோரும் அவர்கள் போலீஸ்காரர்களை சூழ்ந்து கொண்டு விட்டனர். எங்களை போக விடுங்கள் என்று கெஞ்சினார் சப் இன்ஸ்பெக்டர். பழனி எங்கே என்று கேட்டான் சிவா. நாகப்பட்டினத்துக்கு கொண்டு போயாச்சு. போய் வானை திறந்து காமிங்க என்றான் சிவா. வேனின் கதவுகள் பத்திரமாக தாளிடப்பட்டிருந்தன. பயந்து கொண்டு ஓடிய போலீஸ்காரர்கள் அவசர அவசரமாக வேன் கதவை சாத்தியதுதான் சிவாவின் சந்தேகத்துக்கு காரணம். நீங்கள் இருவரும் படித்தவர்கள், இப்படி நடந்து கொள்வது நன்றாக இருக்கிறதா என்று ஆங்கிலத்தில் வினவினார் சப் இன்ஸ்பெக்டர். படித்தவர்கள் என்ற பாராட்டை சுமந்து கொண்டு தற்காலிக புரட்சி செய்கிறவர்களால் தான் இந்த நாடு இத்தனை கேடுகெட்ட நிலையில் இருக்கின்றது. இந்த ஏமாற்று வித்தை எல்லாம் வேண்டாம். மறுதியாக பழனி எங்கே என்று சொல்லிவிடு என்றான் சிவா. பழனியை விடுவித்து விட்டால் எங்களை போகவிட்டு விடுவீர்களா? நாயுடு புது ஆட்களை கொண்டு விவசாயம் செய்வதற்கு பாதுகாவலாக நீங்கள் வரப்போவதில்லை என்று வாக்குறுதி தர வேண்டும் எங்களுக்கு. அதை நான் தந்து என்ன பயன்? நாயுடு அரசாங்கத்தில் செல்வாக்குள்ளவர். நீங்கள் போராட வேண்டியது ஸ்தாபனத்தோடு அன்றி என்னோடு அல்ல. இவ்வளவு படித்த உங்களுக்கு இது கூடவா தெரியவில்லை? கோபால் சிவாவின் தோள்களை தொட்டான். சிவா திரும்பி பார்த்தான். நான் உணர்ச்சி வயப்பட்டு ஏதோ முட்டாள்தனமாக பேசி சப் இன்ஸ்பெக்டரிடம் வாங்கி கட்டி கொண்ட கோபாலுக்கு திருப்தியாக இருக்குமோ என்று சிவாவுக்கு தோன்றியது. அவன் நினைத்ததற்கு ஏற்றாற்போல் கோபால் புன்னகை செய்தான். இப்போ நீங்கள் பழனியை விடுவிச்சா போகிறோம், யாரோட எப்படி போராடுறதுன்னு நாங்கள் பார்த்துக்குறோம் என்றான் கோபால். வேனின் கதவுகள் திறந்தது. பழனி வெளியில் வந்தான். ஒன்றும் புரியாமல் எல்லோரையும் மிரள மிரள பார்த்தான் அவன். புரட்சி ஓங்குக என்ற கோஷம் வானை பிளந்தது. தப்பித்தால் போதுமென்று போலீஸ் வேன் அந்த இடத்தை விட்டு பறந்தது. தோழர்களே, இதுதான் நம்முடைய முதல் வெற்றி. நாம் ஒற்றுமையாக இருந்தால் நம்மால் சாதிக்க முடியாதது ஒன்றும் கிடையாது. போலீஸ்காரர்களை தாக்கி பழனியை விடுவிச்சிட்டோங்கிறது நாயுடுவுக்கு நிச்சயமாக பாடம் கற்பிக்க போகாது. நாம் போராட வேண்டியது இப்போ சப் இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி ஒரு ஸ்தாபனத்தோடு தான். போலீஸ்காரங்க வெறும் கருவிங்க தான். இனிமே நாயுடு ரெண்டு வழியில் செயல்படலாம். ஒன்று, நாம் எதுக்கும் தயாராக இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மோட பேச்சுவார்த்தை நடத்த முன் வரலாம். இல்லாட்டி அரசாங்கத்துக்கிட்ட தனக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் மூர்க்கத்தனமாக நம்மை தாக்கலாம். நம்ம எதுக்குமே தயாராக இருக்க வேண்டும் என்றான் கோபால். இப்போவே நாயுடுவை ஒழிச்சு கட்டி இருக்கலாம். அவனை தப்ப விட்டது தான் பெரிய தப்பு என்றான் அம்மாசி. அவன் எங்கே தப்பி போயிட்டான்? சீமைக்கா போயிட்டான்? வீட்டில் தானே இருக்கான். வாங்க எல்லோரும் போவோம். போலீஸ்காரர்கள் இல்லை, இதுதான் சரியான நேரம். நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கான், வாங்க வாங்க என்றான் வடிவேலு. அவனை தாக்கி ஒழிச்சு கட்டுறதுல என்ன லாபம்? நம்ம கோரிக்கைகளை அவன் பூர்த்தி செய்யணும், அவ்வளவுதானே என்று கேட்டான் கோபால். அவன் சொன்னாதான், அவனை கொன்னாதான் என்னோட மனசாரும் என்றான் வடிவேலு. இப்போ ஏற்கனவே ஒரு கொலை விழுந்தாச்சு. நாயுடு ஆளையே கொன்னுட்டு பழியை ராமையா பேரிலே போட்டிருக்கான். நாம் இப்போ ராமையாவை விடுவிக்க பார்க்கணும். திருமலை தான் கட்டையனை கொன்னான்னு நமக்கு தெரியும். நாயுடு வீட்டில் தான் திருமலை இருப்பான். நாம் அவனை சமாளிக்கிற விதத்திலே அவனை உண்மையை ஒப்பிக்க வைக்கணும். இதுதான் முக்கியம். நாயுடுவை கொல்லணும்னா நேத்திக்கு பழனியும் சொன்னார். அப்போது அது எனக்கு சரியாப்பட்டது. ஆனால் யோசித்து பார்த்தபோது ராமையாவை விடுவிக்க வேண்டியது தான் அதை விட முக்கியமான விஷயம் என்றான் சிவா. அப்போது புறப்படுங்க, எல்லோருமா அவன் வீட்டுக்கு போவோம் என்றான் அம்மாசி. அவர்கள் சென்ற பொழுது நாயுடு அவர்கள் வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பார் என்று தோன்றியது. கோபாலும் சிவாவும் அவர் அடியாள் பட்டாளமும் வீட்டை சுற்றி காவல் இருக்கும் என்று நினைத்தார்கள். ஒருவரையும் காணவில்லை. அவர்களுக்கு இது ஆச்சரியத்தை கொடுத்தது. உள்ளே போனால் தாக்குவார்களோ என்று நினைத்தான் கோபால். வேலி கதவை உடைத்து கொண்டு எல்லோரும் உள்ளே புகுந்தனர். ஆனால் வீடு வெறிச்சோடி இருந்தது. நாயுடுவின் வயதான அம்மா மட்டும் காலை நீட்டிக்கொண்டு நெல் குதிரை மேல் சாய்ந்தவாறு கண்களை பாதி திறந்த நிலையில் உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தாள். வீட்டுக்குள் திடீரென்று ஏற்பட்ட அரவம் அவளை எந்த விதத்திலும் பாதித்தாக தெரியவில்லை. பாப்பாத்தியையும் பங்கஜத்தையும் கூட காணவில்லை. வீட்டுக்கு பின்புறமாக இருந்த வயல்காட்டின் வழியே குறுக்கே சென்று மெயின் ரோடை அடைந்து தப்பி போயிருக்கின்றார் நாயுடு. குதிரை இருக்கின்ற இடத்தில் நெல்லை காலி பண்ணுவோம் என்றான் ஒரு இளைஞன். வேண்டாம், கொள்ளையடிக்க வந்தோம்னு குத்தம் சாட்டுறது அவனுக்கு ரொம்ப சுலபமாக போயிடும் என்றான் கோபால். அவன் இதுவரையிலும் அடித்தது கொள்ளை இல்லாமல் வேறென்ன, நம்ம ரத்தத்தை அல்ல குறையில்லை நினச்சி வச்சுட்டு இருக்கான் அவன் என்றான் பழனி. மறுபடியும் போராட்டத்தை திசை மாற விட்டுவிடக்கூடாது என்றான் கோபால். சரிதான் போயா, நீயும் உன் நியாயமும், இது உனக்கு அப்பெல்லாம் பட்டிருக்கணும் என்று கோபத்தில் கத்தினான் பழனி.
கோபால் சிவாவை பரிதாபமாக பார்த்தான். கிழவியை எழுப்பி கேளுங்க, நாயுடு எங்கேன்னு என்றான் அம்மாசி. ஒருவன் கிழவியை உலுக்கினான். அவள் எழுந்திருக்கும் வழி காணும். உசுறு இருக்கா இல்லையா பாருங்க ஐயா என்றான் இன்னொருவன். உயிர் இருந்தது, ஆனால் அவள் மயக்கத்தில் இருக்கிறாள். நாடியை பிடித்து பார்க்கும்போதுதான் அவள் சாகும் தருவாயில் இருக்கிறாள் என்பது அவர்களுக்கு புரிந்தது. சாக கிடக்கிற கிழவியை அப்படியே விட்டுட்டு போயிட்டானே, அவன் உருப்படுவானா என்றான் கோபால். அவ செத்தா என்ன இருந்தா என்ன, நமக்கு எதுக்கு யா வம்பு என்றான் பழனி. இது மனித உசுறு, இது தூக்கிட்டு போய் டாக்டர் ஐயாட்ட காட்டுறது தான் நல்லதுன்னு எனக்கு படுது என்றார் கலியமூர்த்தி. பெரியவர் சொல்கிறது தான் சரி. நாயுடுவோட அயோக்கியன்னா அவங்க அம்மா என்ன செய்தாங்க பாவம் என்றான் சிவா. அந்த அம்மாவை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. சிவா சார் சொல்கிறபடியே செய்வோம் என்றான் வடிவேலு. அடச்சி, உன்னை இத்தனை கொடுமைப்படுத்தி இருக்கான். தோ பாரியா, என் முதுகில் நாயை அடிக்கிற மாதிரி இல்லை அடிச்சிருக்காங்க. இந்த தாயலிமவன் ஆயியை தாக்கி தூக்கி போட்டுட்டு போய் வைத்தியம் பண்ணுங்கிறியே, உனக்கு வெக்கமானா இருக்காய்யா என்று சீறினான் பழனி. அந்த கிழவியை அப்படியே விட்டு செல்வது உசிதமாக கோபாலுக்கும் படவில்லை. ஆனால் தன் கருத்தை வலியுறுத்தி சொல்லும் நிலையில் அவன் இல்லை. தான் ஏதாவது சொன்னால் பழனியின் கோபம் அதிகரித்து விடலாம். அவர்களே தீர்மானித்து இதற்கு ஒரு வழி செய்யட்டும். நாயுடு என்ன அக்கிரமம் செய்தாலும் நாம் மனிதாபம் இல்லாமல் போகணுமா என்ன என்றான் சிவா. எனக்கு விழுந்த அடி மாதிரி உங்களுக்கு விழுந்திருந்தா மனிதாபிமானத்தை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க என்றான் பழனி. இந்த கிழவி மாதிரி நமக்கும் ஆகி இருக்காங்க பழனி. நீ சொல்கிறத நல்லா இல்லை. நாம் தூக்கிட்டு போய் டாக்டர் ஐயாட்ட காமிக்கிறதுல என்ன தப்பு? செத்து போய்கிட்டு இருக்கா ஐயே, விட்டுட்டு ஓடிட்டோன்னு நாயுடு வைத்தானே மற்றவங்க வைவாங்க என்றான் அம்மாசி. என்ன வேணா செய்யுங்க, அப்போது குதிரையில் இருக்க நெல்லையும் நாம் எடுத்துக்கிட்டு போகிறதுல தப்பு எதுவும் இல்லை என்றான் பழனி. சரி செய் என்றான் அம்மாசி பழனியுடன் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தவன் போல. அவ்வளவுதான். அங்கிருந்த சாக்கு மூட்டைகளில் நெல்லை நிரப்பிக்கொள்ள ஆரம்பித்தனர் பலர். இது எனக்கு பிடிக்கவில்லை என்றான் கோபால் சிவாவிடம் ஆங்கிலத்தில். பட்டினிக்கு தெரிந்த ஒரே தர்க்கம் இதுதான், இதில் நாம் தலையிடக்கூடாது என்றான் சிவா. கொள்ளையடிக்க வந்தவர்கள் என்று நாயுடு சொல்லப் போகிறான் என்றான் கோபால். எது கொள்ளை என்று நீ நினைப்பதை பொறுத்தது. நான் தங்களுக்கு இருக்கின்ற சமூக அரசியல் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு பிறரை சுரண்டி பிழைப்பது கொள்ளை இல்லையா? அப்படியானால் அரசாங்க மந்திரிகள் அனைவருமே சிறையில் அடைக்க வேண்டும் என்றான் சிவா. நீ இப்படி பேசுவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் கோபால். ஏமாற்றம் அடைந்தவளின் நேர்மையான கோபத்தை தான் நான் காட்டுகின்றேன். இந்த புனிதத்தன்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றான் சிவா. திருவாரூர் ஓட்டலில் என்று கோபால் சொல்வதற்குள் சிவா அவனை இடைமறித்தான். தயவு செய்து இதை கொச்சைப்படுத்தாதே. அவர்கள் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வீட்டை விட்டு கிளம்பி ராமையாவின் வீட்டை அடைந்தனர். கிழவி மயக்கமுற்ற நிலையிலேயே இருந்தாள். வீட்டு திண்ணையில் கனகசபை உட்கார்ந்திருப்பார் என்று கோபால் எதிர்பார்க்கவில்லை. கும்பிட போன தெய்வம் என்று கோபால் சொல்வதற்குள் கனகசபை, என்ன விஷயம்? யார் இந்த கிழவி? நாயுடுவோட அம்மா.
இவங்களை அப்படியே விட்டுட்டு அவன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். என்ன நடந்தது? சிவா அவருக்கு விளக்கமாக எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தான். கிழவியை பரிசோதித்து கொண்டே அவர் கேட்டார். புது பிரச்சனை கொண்டு வந்துட்டீங்களே என்றான் கனகசபை. அதுதான் கேளுங்க என்றான் பழனி. இந்த கிழவி இன்னும் 2 மணி நேரத்துக்கு மேல் தாங்க மாட்டாள். கொண்டு போய் கொலை செய்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்ட தயங்க மாட்டான் நாயுடு என்றார் ஆங்கிலத்தில். இதை பற்றி யாரும் யோசிக்கவில்லை என்பது எப்பேற்பட்ட தவறு என்பது அப்பொழுதுதான் சிவாவுக்கும் கோபாலுக்கும் புரிந்தது. இப்போது என்ன செய்யலாம் என்று கேட்டான் கோபால். நான் என் காரில் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் செய்து விடுகிறேன். இதுதான் நமக்கும் நல்லது. உடனடியாக செய்ய வேண்டும். இந்த கிழவி கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருக்கிறாள் என்றார் கனகசபை. அவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருந்தது அங்கிருந்த பலருக்கும் பிடிக்கவில்லை. பழனி கேட்டான், என்ன எங்களுக்கு புரியாமல் இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த கிழவியை கூட்டிகிட்டு வந்தது தப்பு தானே? இவங்களை நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போயிடுறேன் என்றார் கனகசபை. ஆஸ்பத்திரி என்ன ஆஸ்பத்திரி, இங்கேயே வைத்தியம் பாருங்க, செத்தாள்னா தூக்கி எரிச்சு போடுவோம் என்றான் வடிவேலு. ஆஸ்பத்திரிக்கு போய் இவங்க சாகிறது தான் நல்லது, இல்லாட்டி நாம கொலை பண்ணிட்டோன்னு நாயுடு சொல்லுவான் என்றார் கனகசபை. சரி நீங்கள் போங்க, நாகப்பட்டினம் காம்ரேடையும் பார்த்தீங்களா என்று கேட்டான். ராமையாவை கைது செய்வாங்கிறதை நான் எதிர்பார்த்தது தான். அவர் பெயிலில் விடுவிக்கிறதுக்காக முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நடந்த விஷயம் அதுக்கு சாதகமாக இருக்கும்னு எனக்கு தோணலை. நாயுடு இப்படி திடுதிப்புன்னு போக மாட்டான். எனக்கு ஏதோ பயங்கரமாக நடக்க போகுதுன்னு ஓரளவு படபடப்பாகவே இருக்குது. சரி நான் வர்றேன். கிழவியை கனகசபை தன் காரில் ஏற்றி கொண்டு விட்டார். இப்போ நாம் அந்த புது பண்ணையாட்களை பார்த்து அவங்களையும் நம்ம பக்கம் சேர்த்துக்கலாமான்னு தோணுது. அவங்க எல்லோருமே ஓடி போயிட்டாங்க என்றான் அம்மாசி. இப்போன்னு நான் சொல்லலை, நம்மக்கிட்ட ஒரு உடன்பாட்டுக்கு வராத வரைக்கும் நாம் இங்கே யாரையும் வேலை செய்ய விடக்கூடாது என்றான் கோபால். சிவா சொன்னான், நம்மில் யாராலும் போய் ராமையா கிட்ட இப்போ நடந்ததை பற்றி சொல்லிட்டு வந்தா நல்லதுன்னு எனக்கு தோணுது. பார்க்க விடமாட்டாங்களே என்றான் வடிவேலு. வக்கீலை அழைச்சிக்கிட்டு போகலாம். நாகப்பட்டினம் காம்ரேட் கூட. சிவா, நீ இங்கே யாரையாவது கூட்டிக்கிட்டு நாகப்பட்டினம் போய் அவர்கிட்டே நடந்ததையெல்லாம் சொல்லு, அப்புறம் ராமையாவை போய் பாருங்க என்றான் கோபால். நான் போகிறேன் என்றான் வடிவேலு. சரி, உடனே புறப்படுங்க என்றார் கோபால். நீ என்ன செய்ய போற என்று கேட்டான் சிவா. எனக்கு கொஞ்சம் அசதியாக இருக்கு, தூங்க போகிறேன் என்றான் கோபால். நாகப்பட்டினம் காம்ரேட் வக்கீல் சுந்தரவதனம் சிவா சொன்னவற்றையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். அவர் கேட்கும் பொழுது கண்களை மூடிக்கொண்டிருந்தார். அவர் தூங்குகின்றாரா அல்லது கேட்டுக்கொண்டிருக்கின்றாரா என்று சிவாவுக்கு சந்தேகமாக இருந்தது. நடுநடுவே வடிவேலு ஏதோ சொல்ல முற்பட்ட போது அவர் கை சைகையினால் குறுக்கிட்டு வேண்டாமென்று தடுத்ததிலிருந்து அவர் தான் சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார் என்று அவனுக்கு பட்டது. அவன் சொல்லி முடித்தவுடன் அவர் புன்னகை செய்தார். எதற்காக அவர் அப்படி செய்கிறார் என்று சிவாவுக்கு புரியவில்லை. நீங்க டெல்லியில எங்க இருக்கீங்க என்று கேட்டார் சுந்தரவதனம்.
ஆரம்பத்தில் தன்னை சுருக்கமாக அடிமைத்து கொண்ட சிவாவுக்கு இந்த கேள்வி ஆச்சரியம் தந்தது. அவன் சொன்னான், அங்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் பெறும் மார்க்கை வச்சு தான் பார்க்கிறாங்க. சிபாரிசு தேவையில்லைங்கிறாங்களே. அப்படியா? ஆமாம். என் மக இந்த வருஷம் பிஎஸ்சி பரீட்சைக்கு போகிறா, நல்ல மார்க் வாங்குவான்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். டெல்லியில் மெடிக்கல் காலேஜ் இடம் கிடைக்குமா? கிடைக்கலாம். இங்கே சிபாரிசும் பணமும் இல்லாட்டா இடம் கிடைக்கிறதுங்கிறது குதிரை கொம்பு தான். பேசாமல் அவளை டெல்லிக்கு அனுப்பிச்சிடலாமான்னு பார்க்குறேன். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? செய்யுங்க. அவள் ஆல் இண்டியா பரீட்சை இன்னும் ஒன்று இருக்குல்ல, அதை எழுத போகிறா, பார்க்கலாம். சிவா கஷ்டப்பட்டு தன் சினத்தை அடக்கி கொண்டான். இவருக்கு ஒரு மகள்தானா, அல்லது மகனின் இன்ஜினியரிங் அட்மிஷனை பற்றி பேசப் போகின்றாரா? அவர் மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டு விட்டார். ஆள்காட்டி விரலால் நாற்காலியின் கைப்பிடியின் மீது தாளம் வேறு போட்டு கொண்டிருந்தார். என்ன, ராமையாவை பார்க்க போகலாமா என்று கேட்டான் சிவா. போகலாம், பலகாரத்தை முடிச்சுக்கிட்டு புறப்பட வேண்டியதுதான். நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் இப்போ தான் ஹோட்டலில் சாப்பிட்டோம் என்றான் சிவா. அது என்ன, என் வீட்டுக்கு வர்றப்போ ஹோட்டலில் சாப்பிட்டு வர்றீங்க? வக்கீல் வீட்டுக்கு போனால் அவன் தின்ன ஒன்றும் கொடுக்க மாட்டான், கஞ்ச பையன்னு யாராவது சொன்னாங்களா என்று சிரித்து கொண்டே கேட்டார் சுந்தரவதனம். சேச்சே, அதெல்லாம் இல்லைங்க, சந்தர்ப்பம் எப்படியோன்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நீங்கள் என்னன்னா இப்படி என்று இழுத்தான் வடிவேலு. பலகாரம் வேண்டான்னா காஃபியாவது குடிங்க. பலகாரமும் காஃபியும் வந்தன. இவதான் என் மக கலாவதி, திருச்சியிலே படிக்கிறா என்றார் சுந்தரவதனம். அவள் சிவாவை பார்த்து கை கூப்பினாள். மாநிறம், மிகவும் களையான முகம், கண்களை பார்த்தாலே கெட்டிக்கார பெண் என்று தெரிந்தது. என்னம்மா, பிஎஸ்சியில் நல்ல மார்க் வாங்குவியா? வாங்கினா டெல்லியிலே மெடிக்கல் காலேஜில் தான் இடம் கிடைக்குதுங்கிறாரு இவரு. இவருக்கும் டெல்லி தான். இப்போது இங்கே நடக்கிறது இல்லை விவசாயிங்க போராட்டம், அதில் கலந்துக்காக வந்திருக்காரு. தான் இதில் கலந்து கொள்வதற்காக வரவில்லை, வந்த பிறகுதான் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிற்று என்று சொல்லுவாமா என்று நினைத்தான் சிவா. பிறகு இதை பற்றி எழக்கூடிய விவாதத்தை தவிர்ப்பதற்காக பேசாமலேயே இருந்து விட்டான். கலா அவன் தில்லியிலிருந்து போராட வந்திருப்பதை ஆமோதிப்பது போல புன்னகையுடன் தலையசைத்தாள். உனக்கு என்ன மார்க் வரும் காம்ரேடு கிட்ட சொல்லு என்றார் சுந்தரவதனம், தோசையை சாம்பாரில் தோய்த்து கொண்டே. இப்போ எப்படி சொல்ல முடியும்? இப்போ சொல்ல முடியாதா? அப்போ சொரி, ஏன் காம்ரேடு விஷயத்தை ரொம்ப குழப்பிட்டீங்களே? விவசாயிங்க அவங்க கோபத்தை புரிஞ்சிக்க வேண்டியது தான். கண்ணையா வீட்டில் போய் கொள்ளையடிச்சதோடு மட்டும் இல்லாமல் அவன் அம்மாவையும்லே தூக்கிட்டு வந்துட்டீங்க. அவன் நல்ல பிளான் பண்ணி தான் செய்திருக்கான். என் ஆளை ராமையா கொலை பண்ணிட்டாரு, அவனை கைது செய்திருக்காங்க. கோபத்தில் என் வீட்டில் புகுந்து கொள்ளையடிச்சிருக்காங்க.
சாரி, என்னோட ஆயியையும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு அவன் சொல்லிட போகிறான். அப்படி அவன் தன்னுடைய அம்மாவை நீங்கள் தூக்கி கொண்டு வந்து விட்டதாக சொல்லிவிட்டால் அவனுக்கு கையிலே நாட்டை ஆள்றவங்க சட்டையிலே பை இருக்கு. முறைப்படி சட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த சட்டத்தின் பேர்லேயே ஏழைகளை சுரண்டுறாங்க. பட்டினி கிடக்கிறவங்கள அவங்க சுரண்டி தான் குதிரையிலேருந்து நெல்லை எடுத்து தப்பாக போயிடுச்சா என்றான் வடிவேலு. நீ கேட்குறது ரைட்டு தான், ஆனால் நாம் இப்போ இருக்கிற சட்டத்தை வச்சுக்கிட்டு தானே போராட வேண்டி இருக்குது. வெள்ளைக்காரன் நம்ம ஆள் சௌரியமாக வச்சுக்கிட்டு இருந்த சட்டத்தை இதுதான் நம்ம ஆளுங்களுக்கும் ஏற்றதுன்னு அப்படியே வச்சுக்கிட்டு சுரண்டி பழைக்கிறாங்க இந்த கருப்பு துறைமாருங்க. இந்த சட்ட வரம்புக்குள்ளேயே போராடணும்னா ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேணாமா என்றார் சுந்தரவதனம். இப்படித்தான் சட்டம் ஜனநாயகம்னு சொல்லி சொல்லி நாட்டு ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு வர்றாங்க என்றான் சிவா. ஜனநாயக சோசலிசம்ங்கிறாங்களே, இது குதிரைக்கும் கழுதைக்கும் பொறிக்கிற, அது இரண்டுத்துக்கும் சேர்ந்து பொறைக்கின்ற மியூல்னு வாங்களே, அந்த மட்டக்குதிரை மாதிரி ஒரு மலட்டு ஜென்மம். இதை காட்டி ஏமாத்துறவங்களுக்கு பொதி சுமக்குமே தவிர ஏழை ஜனங்களுக்கு இதனால் ஒரு உபயோகமும் கிடையாது என்று சொல்லிக்கொண்டே கை கழுவ எழுந்து சென்றார் சுந்தரவதனம். சுந்தரவதனம் ஒரு சுவாரஸ்யமான மனிதர் என்பது சிவாவுக்கு புரிய தொடங்கியது. தம்முடைய மகளின் மருத்துவக் கல்லூரி அட்மிஷன் பற்றி பேசிக்கொண்டிருந்தாலும் தான் சொன்னவற்றை பற்றி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு வந்த பிறகு அதை பற்றி பேச வேண்டும் என்கின்ற காரணத்தினால் முதலில் பேசாமல் இருந்தவர் பிறகு மகளின் அட்மிஷன் பற்றிய தலைப்பில் இருந்து சட்டென்று கிராமத்து பிரச்சனை பற்றி பேசத் தொடங்கிவிட்டார். இப்போ சொல்ல முடியாதா? சரி என்று மகளுடைய பிரச்சனை அவர் விவாதத்தினின்றும் விலக்கியது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி போலாமா என்றார் சுந்தரவதனம். மூவரும் வெளியில் வந்ததும் நம்ம கார்லேயே போயிடலாம் என்றார் சுந்தரவதனம். காரில் உட்கார்ந்ததும் அவர், ராமையாவை நான் பார்க்கலாம், உன்னை பார்க்க விடுவாங்களான்னு சொல்ல முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் போங்களே, நான் வெளியிலேயே காத்துக்கிட்டு இருக்கேன் என்றான் வடிவேலு. இந்த கோபாலுங்கிறவரை பற்றி டாக்டர் கனகசபை சொன்னார். இத்தனை படித்தவர், அவர் பேரிலேயே கண்ணையா நாயுடு ஒரு அபாண்டம் சுமத்தி இருக்கிறப்போ நாயுடுவோட வப்பாட்டிக்கிட்ட போயிருக்காரு இவர். இப்படி செய்திருக்கிறாரே, இதை என்னன்னு சொல்கிறது? பாப்பாத்திக்கிட்டேயும் அவர் வம்பு பண்ணாருன்னு நாயுடு சொல்லாதான் சொல்லுவான். இளவட்டம் உடம்பு அடக்க முடியலேனா திருவாரூருக்கு போயிருக்கக்கூடாது, அங்கே கிடைக்காததா? அதை விடுங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, நாம் இப்போ நடக்க வேண்டியதை பார்ப்போம். அதை எப்படியா விட்டுட முடியும்? நாயுடுவோட துருப்பு சீட்டே அதுதானே. அனுபவம் இல்லாதவங்க பட்டணத்திலேருந்து கிராமத்துக்கு வந்து போராட்டத்தை நடத்தி காட்டுறோன்னா இதுதான் தொந்தரவு என்றார் சுந்தரவதனம். கோபாலா இல்லாட்டி நானா போராட்டத்தை நடத்தணும்னு வரல. வந்த இடத்துல இப்படி ஒரு சூழ்நிலை உருவாடுறது எங்களால் சும்மா இருக்க முடியல, அவ்வளவுதான் என்றான் சிவா.
சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. என்னை பொறுத்த வரையிலும் நம்ம நாட்டில் கிராமத்தில் இருக்கவங்களும் பட்டணத்தில் இருக்கவங்களும் வெவ்வேறு ஜாதின்னு அபிப்பிராயம். இதுவே பட்டணத்திலே நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, முதலாளி ஒப்பாட்டிக்கிட்ட நம்ம தலைவரே படுத்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த பயல்களுக்கு இதுதான் சரியான பாடம்னு பட்டணத்து தொழிலாளி சந்தோஷப்பட்டாலும் படலாம். கிராமத்து ஜனங்க அப்படி இல்லைங்க. வழி வழி அவங்க ரத்தத்திலேயே ஒரு மரபு ஊறி கிடக்கு. அதை எந்த பட்டணத்து நாகரிகத்தாலும் அழிக்க முடியாது. இப்போ நீங்கள் என்னதான் சொல்கிறீங்க என்றான் வடிவேலு பொறுமை இழந்தவனாக. இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படணும்னா இந்த கிராமத்து ஜனங்க தலைமையிலே கிராமங்களிலே தான் ஏற்பட முடியும். நம்ம நகரங்கிறது ஒரு போலித்தன்மையான அமைப்பு. இங்கே இருந்து வர்ற தலைவர்களும் போலித்தனமாக தான் இருப்பாங்க. சிவாவுக்கு அவர் சொல்வது சரி என்று பட்டது. ஆனால் இப்பொழுது எனக்கு ஏற்பட்டிருப்பது நேர்மையான கோபம்தான் என்று எப்படி நிரூபிப்பது? அது நேர்மையான கோபம் என்று என்னாலேயே எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? இதற்கு பிறகு நான் என்ன செய்ய போகின்றேன்? விடுமுறையில் போராட்டத்தை நடத்திவிட்டு விடுமுறை முடிந்த பிறகு தில்லிக்கு சென்று இந்த பயனற்ற சமுதாய அமைப்பில் ஒரு உறுப்பினராக மாறி மறுபடியும் எப்பொழுது விடுமுறை வரும், போராட்டம் நடத்தலாம் என்று காத்து கொண்டு இருக்கப் போகின்றேனா என்ன? அல்லது இந்த புரட்சி ஏற்படுவதற்காக இதில் நிரந்தரமாகவே ஈடுபடப் போகின்றேனா? இறுதி புரட்சி எப்பொழுது வரும்? இறுதி புரட்சி என்பது அர்த்தமில்லாதது. உலகத்தில் எதற்குமே இறுதி என்று இருக்க முடியாது. தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் புரட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். இறுதி புரட்சி என்று ஏற்பட்டு அதையே இறுதியாக கொண்டு விட்டால் நாளடைவில் அது ஸ்தாபனமாகிவிடும். மாசேதுங்கின் கலாசார புரட்சி இந்த பின்னணியில்தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. எதையும் ஸ்தாபனமாக்கிவிடக்கூடாது. மக்களின் மனோதத்துவ அமைப்பின் பலகீனமே இதுதான். ஒரு இயக்கத்தின் பலன்களை அனுபவிக்கின்ற பொழுது அதையே ஸ்தாபனமாக்கி அது தரும் பாதுகாப்பு சுகத்தில் மயங்கி நிற்பதுதான் புரட்சி என்பதற்கு ஓய்வே கிடையாது, இருக்கவும் கூடாது. ஆகவே இந்த நாட்டில் இறுதி புரட்சி ஏற்பட வேண்டும் என்று சொல்லக்கூடாது. மாபெரும் புரட்சி ஏற்பட வேண்டும். சுந்தரவதனம் கூறுவது போல இந்த புரட்சி கிராமங்களில் உண்டாக வேண்டுமே தவிர நகரங்களில் ஏற்படும் ஓரிரண்டு கிளர்ச்சிகளை புரட்சி என்று எண்ணி மயங்கிவிடக்கூடாது. நகர தொழிலாளர்களிடையேயும் இடைக்கால ஊதியத்துக்காக போராட்டம் என்கின்ற அளவுக்கு புரட்சி கருத்தை கொச்சைப்படுத்தி விடுகிறார்கள். சுயநல அரசியல்வாதிகள் உளுத்துப்போன சமூக அமைப்பை அடியோடு மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு பதிலாக தீபாவளியின் போது மனைவிக்கு புடவை வாங்குவதற்கு போராடுவதே புரட்சி என்று ஒரு தொழிலாளி நினைக்கின்றான். இந்த சூழ்நிலையில் மாபெரும் புரட்சி என்று சொல்லிக்கொண்டு அந்த நாளை எதிர்நோக்கி இருப்பது வெறும் கதைதானா? டாக்டர் கனகசபைக்கு இதில் நம்பிக்கை இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அதுதான் இன்னமும் புரியவில்லை. நான் வெளிப்படையாக பேசினாலே உங்களுக்கு கோபமா என்று கேட்டார் சுந்தரவதனம் சிவாவை பார்த்து. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான்னு எனக்கும் படுது, அதனால தான் கோபம்.
என்றான் சிவா. உங்கள் பேர் சிவா இல்லை, ருத்ரமூர்த்தி. பெயரளவிலே ருத்ரமூர்த்தியாக இருந்து என்ன பிரயோஜனம்? நாட்டில் எல்லோருக்கும் செய்கையிலே ருத்ரமூர்த்தியாக மாறணும்னு ஒரு வகையிலே பார்க்க போனால் நாம் 3 தெய்வங்களோட கன்செப்ஷன் இப்போது தான் புரியுது. ஸ்டேட்டஸ்கோ தான் சரிங்கிறது விஷ்ணு, இது வெறும் ரியாக்ஷனை ஒழிச்சிட்டுங்கிறது சிவன். இப்போ நம்ம நாட்டிலே பிரம்மாக்களும் விஷ்ணுக்களும் தான் இருக்காங்களே தவிர சிவனை காணோமே, என்ன செய்யறது? சம்பவாமி யுகே யுகன்னு விஷ்ணுவே சொல்லி இருக்கின்றாரே என்றான் சிவா. ஸ்டேட்டஸ்கோ போயிட போகுதுன்னு பயத்திலே ஜனங்களை ஏமாத்துகிற விஷயம்னு விஷ்ணு கிளப்பிவிட்ட போலித்தனமான கோஷம் இது. அவதாரங்கிறது சமூக புரட்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ உண்டாக்குற சமரசம். சமரசம் எல்லாம் புரட்சி ஆகாது. இப்போது ஆள்றவங்க சோஷலிசம் பேசுகிறாங்களே அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களே. வடிவேலுவுக்கு இவர்கள் பேசி கொண்டிருந்தது பிடிக்கவில்லை. குரலை எழுப்பி கோபத்துடன், என்ன செய்யறது இப்போ சொல்லலாமே, என்னமோ விஷ்ணு சிவன் புராண கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதனாலேயே புரட்சி வந்துட போகுது? அதுதான் ராமையா பார்க்க போகிறோமேயா, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். போகிற வழியிலே காரை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷனை தாக்கினா அதுதான் புரட்சின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா என்றார் சுந்தரவதனம். ராமையா என்ன சொல்லுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க என்றார் வடிவேலு. ராமையா என்ன சொல்ல போகிறாரு? அந்த நாயுடுவோட அம்மாவை தூக்கிட்டு வந்திருக்கீங்களே, இது சரின்னு நிச்சயம் சொல்ல மாட்டார். நீங்கள் செஞ்சுருக்கிறது வடிகட்டின முட்டாள்தனம். சாக கிடந்த கிழவியை அப்படியே சாக விட்டணுங்கிறீங்களா வினவினான் சிவா. எப்படியே சாக போகிறா? வைத்தியம் பார்க்காட்டி என்ன குடியா முழுகிட போது? ஒரு பொது போராட்டங்கிறப்போ ஒரு தனிப்பட்ட உயிருக்கு மனிதாபமானங்கிறதெல்லாம் அசட்டுத்தனம். போராட்டங்கிறது ஒரு போர் மாதிரி தானே. போரிலே எதிரி தரப்பில் இருக்கிறவனுக்கு பிள்ளைக்குட்டி இருக்குது, அவனை சுடக்கூடாதுன்னு சும்மாவாக இருக்காங்க. சண்டைன்னு வந்துட்டா எது செஞ்சாலும் நியாயம், எதுக்காக அப்படி சொல்கிறாங்க என்றார் சுந்தரவதனம். நீங்கள் சொல்கிறது தர்க்க ரீதியாக நியாயமாக பட்டாலும் கூட நான் வளர்ந்துருக்கிற சூழ்நிலையினால் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனோதத்துவ அமைப்பு நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறதுக்கு தயங்குது என்றான் சிவா. படிப்பும் பட்டணமும் தான் எல்லோரையும் கெடுக்குதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நம்ம நாட்டில் இது ரெண்டும் போலித்தனமாக தானே இப்போது கற்றுக் கொடுக்குது. திருவாரூர் வந்துவிட்டது. Thanks for வாட்சிங்.